பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும்போது என்னை கேட்பவரே, என்னக்கும் நீரெந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. ஆமாங்க, இந்த பாட்டுல சொல்லப்பட்டபடி என் அக்கோன் தேவன் என்றும் உங்களுக்கு துணையாளனா இருப்பாரு. ஒருவேளை சோர்ந்து போகிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு பலன் அளிக்க உண்மை உள்ளவரா இருக்காரு. நீங்க தனிமையில நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்னா உங்களுக்கு ஒரு துணையாளனா இருப்பாரு. நீங்க பள்ளத்தாக்கு போல ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், எனக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, ரொம்ப ட்ரைனஸ்ல தான் போயிட்டு இருக்கேன் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா இன்றைக்கு உங்களை கண்டு உங்களை ஆதரித்து உங்களை ஆசீர்வாதத்தின் வழியில நடத்தி செல்ல அவர் உண்மை உள்ளவரா இருக்காரு. உங்க சைட்லேருந்து நீங்க ஏசப்பாவை முழுசா நம்பணும், அவர் உங்க ரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில நிஜமாலுமே அவர் உங்களுக்கு துணையாளராக இருந்து உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்காரு. அவர் வார்த்தையாலே உங்களை தேற்றுவார். God bless you.